கோவில்பட்டி அருகே தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ முன்னிலையில் திமுக மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் தங்கராஜ் மற்றும் மாற்றுக் கட்சியினர் அதிமுகவில் இணைந்த மாற்றுக் கட்சியினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கழுகுமலை இளைஞரணி நகரச் செயலாளர் கருப்பசாமி தலைமையில் கழுகுமலையில் உள்ள திமுக மாவட்ட நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் தங்கராஜ் மற்றும் மாற்றுக் கட்சியினர் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் தூத்துக்குடி அதிமுக வடக்கு மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் கோவில்பட்டி சட்டமன்ற உறுப்பினர் கடம்பூர் ராஜூ முன்னிலையில் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொண்டனர். நிகழ்ச்சியில் நகர செயலாளர் முத்துராஜ், இளைஞர் இளம்பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் கவியரசன், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் ஸ்ரீதர், மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை துணைச் செயலாளர் ராம்மோகன், அம்மா பேரவை செயலாளர் மாரியப்பன், இளைஞர் இளம்பெண்கள் பாசறை நிர்வாகிகள் அரவிந்த், கார்த்திக், சரவணன், சூர்யா உட்பட கட்சி நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர். நியூஸ் கியூ செய்திகளுக்காக கோவில்பட்டியிலிருந்து செய்தியாளர் ரவி.